Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வாடகை வருமானம் தரக்கூடிய வீடு ப்ளஸ் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற வழியில் வாய்க்கால் பற்ற பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக வசந்தம் நகரில் இந்த ஒரு வீடு ப்ளஸ் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஐயாயிரத்தி இரநூறு சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஐயாயிரத்தி இரநூறு சதுரடிங்க. அதில் ரெண்டாயிரம் சதுரில் தார்சு வீடுங்க, மேற்கு வாசலுங்க. மீதி இடத்துல ஓட்டு வீடு ப்ளஸ் எம்டி இடம் இருக்குங்க. ஓட்டு வீடு வடக்கு திசையில் வடக்கு திசையில் இருக்குங்க. மீதி வந்து கிழக்கு திசையில் எம்டி இடம் இருக்குங்க. இதில் உங்களுக்கு ரெண்டு போர் இருக்குங்க, ப்ளஸ் கிணறு ஒன்று இருக்குங்க. அது இல்லாமல் இபி சர்வீஸ் நாலு நாலு இபி சர்வீஸ் தனியாக எடுத்திருக்காங்க. த்ரீ ஃபேஸ் லைனுங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டுக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட் எவ்வளோ தெரிஞ்சுக்கலாம்னு நீங்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. டோட்டல் சதுரடி ஐயாயிரத்தி இரநூறு சதுரடிங்க. அதில் ரெண்டாயிரம் சதுரில் தார்சு வீடு மேற்கு வாசலுங்க. மீதி இடத்துல ஓட்டு வீடு ப்ளஸ் வந்து எம்டி இடம் இருக்குங்க. ஓட்டு வீடு வடக்கு வடக்கு வாசலில் இருக்குங்க. எம்டி இடம் உங்களுக்கு கிழக்கு திசையில் இருக்குங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.